ஜோதி, ஜோதி சாப்பிட வரலையாடி? ஏ ஜோதி, இங்க உட்காந்து என்னடி யோசிச்சுட்டு உட்காந்துருக்க? சாப்பிட வரலையா? எம்பிட்டு நேரம் கத்திட்டு கிடக்குறேன். எனக்கு சாப்பாடு வேணாமா, நீ போய் சாப்பிடு. ஏண்டி ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ போய் சாப்பிடு. ஏண்டி அம்மாட்ட சொல்ல மாட்டியா? என்ன விஷயம் சொல்லு. அம்மா, பாண்டி மாமா பத்திதாம்மா. ஏன் பாண்டிக்கு என்ன? இல்லம்மா, நேத்து பாண்டி மாமா அந்த ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருந்தார்ல, அதை நினைச்சு பார்த்துட்டு இருந்தேம்மா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குமா, பாண்டி மாமாக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ இருக்குமா. ஏ ஜோதி, நம்ம பாண்டி அப்படிலாம் பண்ற ஆள் கிடையாதுடி. நீ தாண்டி அவனுக்கு பொருத்தம், அவன் அப்படிலாம் கிடையாது. சின்ன வயசுல இருந்து உங்க மாமனும் அத்தையும் சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. நீ என்ன இப்படி பேசுற? இல்லம்மா, பாண்டி மாமா என்கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டுறாரு, என்னன்னே தெரியல. நானும் வந்ததுல இருந்து அவர்கிட்ட ஒட்டி ஒட்டி போறேன், அவர் என்கிட்ட விலகி விலகி போறாருமா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குமா. உனக்கு என்ன இப்ப சந்தேகமா இருக்கா? அந்த பொண்ணு யாரு நேத்தே விசாரிச்சிட்டேன்டி அம்மா. நம்ம வயல்ல வேலை பாக்குற முனிசாமியோட மகதானா. நான் என்னன்னு போய் முனிசாமிகிட்ட பேசிட்டு வரேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, வந்து சாப்பிடு. அம்மா, பாண்டி மாமா மட்டும் எனக்கு கிடைக்கல, நான் உசுரோடே இருக்க மாட்டேமா சொல்லிட்டேன். அவருக்காக தான் இத்தனை நாள் காத்து கிடக்குறேன். எச்சி வாய மூடி, எதுக்கு இப்ப இப்படிலாம் பேசிட்டு இருக்க? பாண்டி உனக்கு தான், என் மருமகன் பாண்டி வேற யாருக்கு? நான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வந்து சாப்பிடு, நான் போய் முனிசாமியை பார்த்துட்டு வரேன். சரிம்மா, நீ போயிட்டு வாமா. முனுசாமி, முனுசாமி.
அம்மா அம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா இவ்வளவு தூரம்?
ஒன்றும் இல்ல, வயல்ல எப்படி வேலை போகுதுன்னு பார்க்க தான் வந்தேன்.
சரிம்மா சரிம்மா, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கம்மா. இளநீ பறிச்சு தரவாம்மா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் வேணாம். நேற்று திருவிழாக்கு வந்தியா நீ?
இல்லம்மா, நம்ம வயல்ல கொஞ்சம் வேலை கிடந்தது, அதனாலதான் நான் திருவிழாக்கு போகல.
அப்போ போனது உன் பொஞ்சாதியும் உன் பிள்ளைங்களுமா?
ஆமாம்மா, என் பொஞ்சாதியும் என் ரெண்டு பொண்ணுங்களையும் தாம்மா அமுச்சு வச்சேன்.
அது சரி, உன் மூத்த பொண்ணு என்ன பண்றா?
அவ சும்மா வீட்டுல தாம்மா கிடக்குறா, வீட்டு வேலையை பாப்பா, எனக்கு சோறு கொண்டு வந்து கொடுப்பா, அதுதாம்மா பண்ணிட்டு இருக்கா. வேற வேலைக்கு எதுவும் அனுப்பலம்மா அவளை.
வயசு பிள்ளைய வீட்டில் வச்சிட்டு இருக்க, நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதானே?
இல்லம்மா, அவ இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போட்டுன்னு சொல்றா.
பிள்ளைங்க அப்படிதான் சொல்லும், நீ தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். வயசு பிள்ளைய வீட்டில் வச்சுக்கிறது நல்லது இல்லை முனுசாமி, சீக்கிரமா நல்ல இடமா பார்த்து கட்டி கொடு.
என் ஆத்தாவும் அதாம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு. நல்ல இடம் வந்தா கொடுத்துட வேண்டியதான். பாப்போமா, அந்த கருப்பை என்ன வழி விடுறான்னு தெரியல.
சரி சரி, எங்க அண்ணன் வீட்டுக்கு எதுவும் உன் மாவளை அனுப்பிச்சு வச்சிருக்கியா?
எந்த பொண்ணம்மா கேக்குறீங்க?
இல்ல இல்ல, உன் மூத்த பொண்ணு உன் பொஞ்சாதிலாம் எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்காங்களா? என் மதனி அண்ணன் எல்லாம் பார்த்துருக்காங்களா? அதை தான் கேட்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லம்மா, இப்பெல்லாம் வரதில்லம்மா. முன்னாடி உங்க மதனிக்கு உடம்பு சரியில்லாதப்ப என் பொண்ணும் என் பொஞ்சாதியும் தான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப சரியான அளவுக்கு வரதில்லம்மா.
ஓஹோ, அவங்க தான் சமைச்சு கொடுத்தாங்களோ? சரி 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 சரி, உன் பொண்ணை ரொம்ப நாள் வீட்டில் வச்சுக்காத, வயசு புள்ள, சீக்கிரம் கட்டி கொடு, புரியுதா?
சரிம்மா, ஆகட்டும்மா, கண்டிப்பாம்மா.
சரி, நீ வேலையை பாரு, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்கம்மா.
இவன் சைடு இன்னும் சரியான பதில் வரலையே. அப்படிலாம் எதுவும் இருக்காது. நம்ம பாண்டி அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்ல. இந்த ஜோதி தான் ஏதோ நினைச்சிட்டு இருக்கா. என்னங்கடி சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க? சாப்பிட வேண்டியதானே? இல்லத்த, உங்க மகன் வராம இவளுக்கு சாப்பிட மாட்டேங்கிறாளுங்க. வரட்டும், ஒன்னா சாப்பிடுவோம். இதோ ஆயுசு நூறு என் மவனுக்கு. வாப்பா வந்து சாப்பிடுப்பா.
இல்ல ஆத்தா, கொஞ்ச நேரம் போட்டும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? பிள்ளைங்களா சாப்பிட்டுச்சாடி?
எங்க நீங்க வராம ஒருத்தையும் சாப்பிட மாட்டாளுக, சேர்ந்து சாப்பிடலான்னு சொல்றாளுக.
ஏமா நீங்களாம் சாப்பிட வேண்டியதானே?
பசி இல்ல பசி இல்லைன்னு சொல்றாளுக. சரி கையை கழுவிட்டு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
கொஞ்ச நேரம் போகட்டும்டி. அப்புறம் வயலுக்கு அந்த லட்சுமி அம்மா வந்தாங்க.
எந்த லட்சுமி அம்மாங்க?
அதாண்டி நம்ம பண்ணையார் இருக்கார்ல, அவரோட தங்கச்சி.
ஓஹோ, அந்த லட்சுமியா? என்ன விஷயமா வயல் சைடுலாம் வந்திருக்காங்க? ஐயோ, நேற்று அவங்க பொண்ணு என்னையும் அவங்களையும் பார்த்துட்டாங்களே, ஏதாவது சொல்லி வச்சிருப்பாங்களோ? ஐயோ பயமா இருக்கே.
வயல் சைடே வரமாட்டாங்க, இன்னைக்கு என்னமோ அதிசயமா வந்தாங்க. வந்து என்கிட்ட வேற பேசிட்டு இருந்தாங்கடி.
என்ன கேட்டாக?
நம்ம குடும்பத்தை பத்தி தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்கடி.
என்னவா நம்ம குடும்பத்தை பத்தி விசாரிக்க?
ஒன்னும் இல்லாத்தா, எத்தனை பிள்ளைங்க என்னன்னு விசாரிச்சாங்க. அது நம்ம தமிழை பத்தி விசாரிச்சாங்க ரொம்ப.
என்னவா தமிழுக்கு?
ஒன்னும் இல்லடி, சீக்கிரமா கட்டி கொடு, வயசுக்கு வந்த பிள்ளைய வீட்டுல வச்சுக்காதுன்னு சொன்னாங்க.
அதையே தான் நானும் சொல்றேன்ப்பா, வயசு பிள்ளைய இப்படி வீட்டில் வச்சுக்க கூடாதுப்பா. சீக்கிரம் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்து அனுப்புப்பா. அப்பத்தா கொஞ்சம் வாயை மூடு, எனக்கு இப்போதெல்லாம் வேணாம். நான் ஆத்தாவோடையும் ஐயனோடையும் இருக்கணும். நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? இங்க பாரு முனுசாமி, இவ பேச்செல்லாம் கேட்காத. வயசு பிள்ளைய கட்டி கொடுக்கறதா நல்லது அம்புடு தான் சொல்லுவேன். சீக்கிரம் ஒரு இடத்துல மாப்பிள்ளைய பாரு, இவளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
விடு ஆத்தா, என் மவளும் இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான், எப்படியா இருந்தாலும் கட்டி கொடுக்க தானே போறோம். அவ பொறுமையா போட்டும் விடு.
அப்படி சொல்லுங்கப்பா. பிள்ளைக்கு ரொம்ப செல்லத்தை கொடுத்து வளர்க்காதடா, அது பொட்ட பிள்ளைக்கு. அப்புறம் உன் இஷ்டம்.
விடு ஆத்தா, எனக்கே ரெண்டும் பொட்ட பிள்ளைங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துல போய் வாழ போகுதுங்க. இருக்கிற வரைக்கும் என் மகளை மகாராணி மாதிரி பாத்துக்க போறேன். அம்புட்டு தானே, விடு ஆத்தா.
சரி சரி, அப்புறம் பேசிக்கலாம். சோறு ஆறுது, கையை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம்.
சரி வாங்கம்மா, போய் சாப்பிடலாம்.
மடியிலேருந்து எந்திரிடி, போய் சோறு சாப்பிடலாம். ம் சரிம்மா. ஏ தமிழ், என்ன யோசிச்சுட்டு இருக்க? சீக்கிரமா சாப்பிட. ஐயோ, ஐயா சொல்றத பார்த்தா அவங்களுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கு போல நம்ம மேல. நம்ம போய் அவங்கள்ட்ட முதல்ல சொல்லணும் இதை பத்தி.
என்ன நம்ம ஆளு ரொம்ப சோகமா உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. தமிழு, தமிழு, என்னடி மாமி கூப்பிடுறேன் கண்டுக்காமலே உட்காந்துருக்க, என்னாச்சு?
நீங்க ஃபர்ஸ்ட் தள்ளி போங்க.
என்ன தமிழு, என்னாச்சு தமிழு?
எனக்கு ஒன்றும் ஆகலை, உங்களுக்கு தான் ஏதோ ஆச்சு.
என்ன தமிழ் சொல்ற? எனக்கு ஒன்னும் விளங்கல, தெளிவா சொல்ல.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன தெளிவா சொல்றது?
என்னடி புதிர் போடுற? தெளிவா தான் சொல்ல.
ஆ, நேற்று எனக்கு வளையல் வாங்கி தர மாதிரி வாங்கி கொடுத்துட்டு திருவிழால உங்க அத்தை பொண்ணோட போயிட்டீங்கல்ல, என்னை கண்டுக்கவே இல்லைல்ல.
ஏய், அவெல்லாம் ஒரு ஆளாடி, உன் அளவுக்கு வருமாடி? அவ தாண்டி என் பின்னாடி சுத்திட்டு கிடக்குறா. இதுல எங்க அத்தை வேற அவளை கூட்டிட்டு போ கூட்டிட்டு போனாங்க. வேற ஒண்ணுமே கிடையாதுடி.
சும்மா நடிக்காதீங்க, நீங்க தான் கையை கொத்துட்டு ஜாலியா போனீங்கல்ல.
ஏ தமிழ், இங்க பாருமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. அவ தான் என் பின்னாடி சுத்திட்டு கிடந்தா. அவ கூட வளையல் கேட்டா தெரியுமா, நான் வாங்கியே தரல, உனக்கு மட்டும் தான் வாங்கி கொடுத்தேன்.
ஆமா ஆமா, இப்படியே சொல்லி எனக்கு ஐஸ் வைக்காதீங்க.
ஏ தமிழ், நேத்து அந்த புடவையில நீ எம்பிட்டு அழகா இருந்த தெரியுமா? அப்பயே உன் கழுத்துல தாலி கட்டி கூட்டிட்டு போலான்னு இருந்துச்சு. என்ன பண்றது?
இப்படியே எம்பிட்டு நாளைக்கு சொல்லுவீங்க நீங்க. சீக்கிரம் வந்து எங்க வீட்டில் கேளுங்க, கேட்டு கூட்டி போக.
சொல்லிட்டுல நான் நாளைக்கே வந்து கேட்கவா பொண்ணு உங்க ஐயன்ட்ட?
ஐயோ வேணாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே.
சரி சரி, இது நான் வாங்கி கொடுத்த வளையல் தானே, அழகா இருக்கு பாரேன்.
ஏங்க கையை விடுங்கங்க, யாராவது பார்த்தா போச்சு, அம்புட்டு தான்.
ஏ, இங்க யாரு தமிழ் வரப்போறா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் தான் வந்தேன். உங்க அத்தை லக்ஷ்மி இருக்காங்களே, அவங்க எங்க ஐயனை பார்த்து பேசினாங்களாம்.
என்னது, எங்க அத்தை லட்சுமியா? அவங்க எதுக்கு உங்க ஐயனை பார்க்கணும்? என்ன சொன்னாங்களாம்?
தெரியலங்க, என் மேல எதுவும் சந்தேகம் வந்துருச்சா என்னன்னு தெரியல. என்னமோ எங்க ஐயன்ட்ட பொம்பளை பிள்ளையெல்லாம் சீக்கிரம் கட்டி கொடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அதை நினைச்சுதான் எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. உங்ககிட்ட எதுவும் கேட்டாங்களா?
என்கிட்டலாம் ஒன்றும் கேட்கல, நீ ஒன்றும் பதறாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, உங்க அத்தை பொண்ணு ஜோதி வேற நேற்று நம்ம பேசுனதை பார்த்துருச்சா, அதான் எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு.
அவ பார்த்தா எனக்கு என்ன, நான் கட்டிக்க போற பொண்ணு கூட தானே பேசிட்டு இருந்தேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்ப்பா.
ஆமா ஆமா, உங்களுக்கு என்ன, எனக்கு தானே பயமே. எங்க ஐயனுக்கு மட்டும் தெரிஞ்சது உடனே மாப்பிள்ளை பார்த்து என்னை கட்டி வச்சிருவாரு யாருக்காவது.
ஓ, உங்க ஐயன் கட்டி வச்சிருவாரோ? அப்ப இந்த பாண்டி என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
உன் கழுத்துல எவனா தாலி கட்ட வந்தான், வந்தவன் கையை வெட்டிருவேன், உசுரோட ஊர் திரும்ப மாட்டான், பாத்துக்க.
ஓ, அவ்வளோ தைரியம் இருக்கா உங்களுக்கு?
ஏய், இந்த பாண்டிக்கு எப்போதுமே தமிழ் தாண்டி, சரியா? எவனும் என் தமிழ் கிட்ட வர முடியாது.
நானும் உங்களை தவிர யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்க. இப்படியே இருந்தா போதுங்க.
கவலைப்படாத தமிழ், சீக்கிரமா உங்க வீட்டுல இருந்து பொண்ணு கேட்கறேன், சரியா?
ம் சரிங்க.